ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? கடந்த 6 மாதங்களும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த 7வது மாதத்தை தேவன் காண செய்திருக்கிறார். இந்த மாதத்திலும் ஆண்டவர் நம்ம கூட இருந்து ஆளுகை செய்யும்படியாக ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக இந்த மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த மாதத்திலும் ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம் ஆண்டவரே. அதற்கு முன்பாக எங்களுடைய குடும்பங்களை, எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய வேலைகளை, எங்களுடைய பிஸ்னஸ்களை ஆண்டவரே, எங்களுடைய சரீரத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீரே வீட்டின் தலைவராக இருந்து இந்த மாதம் முழுவதும் எங்களுடைய குடும்பத்தை நடத்துங்க, எல்லா தேவைகளையும் சந்திங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏன் ஒரு காரியத்தையும் செய்யலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செயல்படுத்த போகிறார். நீங்க என்ன செய்யணும்? ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க நின்றுக்கிட்டு பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இந்த நாள்ல சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று சொல்லி அருமையான ஒரு வசனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் அநேக காரியங்களை நம்ம சோர்ந்து போறோம். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நிறைய வேளையில நான் சோர்ந்து போயிட்டேன். கடந்த மாதம் 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா என்னுடைய தாயார் இறந்து போயிட்டாங்க. அது நிமித்தம் எனக்கு ஒரு சோர்வு கடந்து வந்தது. ஆனாலும் ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தை கொடுத்தார். நீ நின்றுகிட்டு பாரு, நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி. கர்த்தர் இந்த நாளில் பெரிய காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில அவர் செயல்பட தொடங்கிவிட்டார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறார். நீங்க நின்று சும்மா பார்த்தாலே போதும், அவர் செய்ய போறாரு. இவ்வளோ நாள் நீங்க பிரயாசப்பட்டிருப்பீங்க, இவ்வளோ நாள் நீங்க வேதனைப்படுத்தப்பட்டிருப்பீங்க, நடக்காதா நடக்காதான்னு ஏங்கி தவித்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க நின்றுகிட்டு பாருங்க, நான் பெரிய காரியத்தை என்ன செய்ய போறேன், செய்ய போறேன். அந்நிய கண்களுக்கு முன்பாக அல்ல, உங்களுடைய கண்களுக்கு முன்பாகவே நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்கிறார். இதே இது யோபு 37:5 வாசிக்கும் போது கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் என்ன செய்வாரா, செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். நீங்க நினைத்தே பார்க்காத, நீங்க எண்ணி பார்க்காத, பெரிய காரியங்களை அவர் செயல்படுத்துகிறவராயிருக்கிறார். ஏன்னா ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நான் உடைய வாழ்க்கையிலே செய்வேன் என்று சொல்லி அவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இதை நம்ம வாசிக்கும் போது, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில நீங்க பயப்படாதீங்க. என் மகனே, நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, நான் பெரிய காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில செய்ய போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, என்னென்ன காரியங்களை நெருக்கப்படுகிறீங்களோ, என்னென்ன காரியங்களை ஒடுக்கப்படுகிறீங்களோ, அத்தனை காரியத்திலும் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை தலை நிமிர பண்ணும்படியாக பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், நின்றுட்டு பார்த்தாலே போதும். அதனாலதான் பார்க்கிறோம், சங்கீதக்காரன்ல வாசிக்கும் போது, இதோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நான் மகிழ்ந்திருக்கிறேன். நீங்க மகிழ்ச்சி அடையும்படியான பெரிய காரியங்கள் இந்த மாதத்திலே உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய தொழிலிலே, உங்களுடைய சரீரத்திலே, உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலே நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, முன்மாறியும் பின்மாறியையும் அவர் நிறைவாய் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். எந்தெந்த காரியத்திலெல்லாம் குறைவுள்ளவர்கள் என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியம் அனைத்திலுமே கர்த்தர் உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறார். முன்பிருந்தது போல் அல்ல, பல மடங்கு ஒரு ஆசீர்வாதத்தை இந்த மாதத்திலே ஆண்டவர் கொடுக்க போகிறார். நீங்க ஜெபித்ததுக்குரிய பிரதிபலனை இந்த மாதத்திலே நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஏன் சோர்ந்து போயிருக்கீங்க? இந்த மாதம் நீங்க நின்று கொண்டு பெரிய காரியங்களை காண்கிற மாதமாய் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆளுகையின் கரம் எங்களுக்கு நேராய் நீட்டப்படுவதாக. இந்த மாதத்திலே ஆண்டவரே அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், இந்த நாட்கள் நின்று கொண்டு பாருங்கள் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த மாதத்திலே நாங்கள் ஜெபித்த ஜெபங்களுக்குரிய பிரதிபலனை ஆண்டவர் நீர் கொடுக்க போறீங்கப்பா. இந்த மாதத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடைய போக்கையும் வரத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய கைடிச்சிற எல்லா பிரயாசத்திலும் ஆண்டவரே அப்பா நீர் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை உன்னத்திலிருந்து கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் தகப்பனை பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.